வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம வெள்ளரிக்காய் சாப்பிட்றதால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்றதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். காய்கறி வகையில் பொறுத்த வரைக்கும் இந்த வெள்ளரிக்காய் அது இருக்கிற சத்துக்களை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. எல்லா காய்கறி வகைகளும் ஏதாவது ஒரு வகையில் ஊட்டச்சத்துக்கள், ஆரோக்கியங்கள் நமக்கு அது மூலமாக கிடைச்சிட்டு தான் இருக்கு. அந்த வகையில் காய்கறிகளில் நிறைய வகை பச்சையாக சாப்பிடக்கூடிய நிலைமையில இருக்கும். அந்த வகையில் இந்த பச்சையாக சாப்பிடக்கூடிய காய்கறி வகைனா இந்த வெள்ளரிக்காயை சொல்லலாம். இந்த வெள்ளரிக்காயை சாப்பாட்டில் சேர்த்து சமைச்சு சாப்பிட்றதால நமக்கு ஊட்டச்சத்து நன்மைகள் கிடைக்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. ஊட்டச்சத்துக்கள் பொறுத்த வரைக்கும் இதில் கலோரிகள், கொழுப்புகள், கார்போஹைட்ரேட், புரதம், நார்ச்சத்து, vitamin C, vitamin K, magnesium, potassium அப்படின்ட்டு பல சத்துக்கள் இந்த வெள்ளரிக்காயில காணப்படுது. இந்த வெள்ளரிக்காயில 96% நீர் சத்தால நிரம்பி காணப்படுது. இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நம்முடைய உடல் நலத்தை நிறைய வகையில பாதுகாக்கும். நம்முடைய உடல் சீரா இயங்குறதுக்கு நீர்ச்சத்து அப்படின்றது தேவையான ஒன்றா இருக்கும். அப்படிப்பட்ட நீர்ச்சத்து தேவைப்படுற காரணத்தினால இந்த வெள்ளரிக்காயில 96% நீர்ச்சத்து அடங்கி காணப்படுது. இது உடல்ல ஏற்படக்கூடிய வறட்சி தன்மையை நீக்கி உடல் வெப்பத்தை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டிருக்கு. இந்த வெள்ளரிக்காயை அவ்வப்போது எடுத்துக்கிறது மூலமா வெயில் காலத்துல ஏற்படக்கூடிய உடல் சூடை தணிக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்தா இருக்கும். நம்முடைய உடல் சீரா, தோல் வறட்சி இல்லாம சீரா இருக்கிறதுக்கு உடல் சருமம் பார்த்துக்கிறக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். அந்த வகையில இந்த வெள்ளரிக்காய் நீர்ச்சத்து இருக்கிறதால உடல் சருமம் வறண்டு போகாம புத்துணர்வாகவும் பொலிவாகவும் வச்சிருக்க இது உதவுது. தோல் சுருக்கம், தோல் சம்பந்தப்பட்ட சரும பாதிப்புகளை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை இந்த வெள்ளரிக்காயில காணப்படுது. சரும அழகை பாதுகாக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த வெள்ளரிக்காயை உணவுல அவ்வப்போது எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு சில காரணங்களால வாய் துர்நாற்றம் ஏற்படும். அந்த வாய் துர்நாற்றத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மை இந்த வெள்ளரிக்காய்க்கு இருக்கு. வாயில் ஏற்படக்கூடிய வாய்ப்புண் இந்த மாதிரி குறைகளையும் நீக்கிறதுக்கு இந்த வெள்ளரிக்காய்க்கு ஆற்றல் இருக்கு. பல் இருகல் ஏற்படக்கூடிய பல்வலி, வீக்கம் இதிலிருந்து சிறந்த நிவாரணம் அளிக்கும். நம்முடைய உடல் நலம் வைரஸ், பாக்டீரியா போன்ற தொற்று நோய் கிருமிகள் காரணமா நம்முடைய உடலை பாதிக்குது. இந்த மாதிரி பாதிப்பு அடையும் போது நம்முடைய நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்கிறது நமக்கு ஒரு சிறந்த வழியா இந்த வெள்ளரிக்காயை பயன்படுத்தலாம். இந்த வெள்ளரிக்காயில இருக்கக்கூடிய சத்துக்கள் புற்றுநோய் கிருமிகளை ஏற்படாம நம்ம பாதுகாக்கிறதுக்கு இது உதவுது. கண் ஆரோக்கியம் சிறந்து விளங்குறதுக்கும் கண்கள் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வறண்டு போகாம பாத்துக்கிறதுக்கும் இந்த வெள்ளரிக்காய் சிறப்பா உதவி செய்யும். இந்த வெள்ளரிக்காய் துண்டை ஒரு 10 நிமிஷம் கண்கள்ல வச்சுக்கிறது மூலமா கண் எரிச்சல் குறைஞ்சி கண்ணை குளிர்ச்சியா வச்சிருக்க இது உதவும். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க சாப்பிடக்கூடிய உணவு வகைகள்ல இந்த வெள்ளரிக்காயும் ஒன்னா எடுத்துக்கலாம். இந்த வெள்ளரிக்காயில இருக்கக்கூடிய நீர்ச்சத்து, கலோரிகள் எல்லாமே குறைவா காணப்படுறதால இதை அவ்வப்போது எடுத்துக்கும் போது பசியின்மை, பசி எடுக்கும் உணர்வை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது உதவியா இருக்கும். மலச்சிக்கல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வெள்ளரிக்காயில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து நம்முடைய உணவை சீரா ஜீரணம் செஞ்சு உணவை நல்லா சீரா பராமரிக்கிறதால மலச்சிக்கல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த வெள்ளரிக்காயை தாராளமா எடுத்துக்கலாம். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நாம வெள்ளரிக்காய் நமக்கு கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், பயன்கள், நன்மைகள் என்னன்றதை பத்தி இந்த பதிவுல பார்த்தோம். மீண்டும் இது போல நல்ல தகவலோடு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.